நான் திருட்டு தாலி கட்டிக்கிட்டு வீட்டோட இருக்கேன் உன்ன மாதிரி திருட்டுக்காக அலையல உன் சும்மா கூட இன்னைக்கு சொல்லு என்ன <tongan> பாடி <tongan> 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 நீ பாடி வாங்க தம்பி போலாம் அடக்கோழி முட்டை கோழி சாம கோழி சண்டை கோழியோ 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 கோழி கோழி கார கோ காட்டு பாக்கலாம் கூட இறக்குங்க இது வேறயா ஏயா இவனுக்கு காடு காடுக இருக்கு கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கா இவன் எதுக்கு கோழி வித்துட்டா அதுங்களா இவன் பொண்டாட்டி இருக்கால ஒரு கோபக்காரி எந்த நேரமும் குழந்தை அடிக்கிறே இருப்பான் பாவம் இவன் வேற நாடியா அவளுக்கு பயந்துதான் கோழி விக்கிற சாக்கில இப்படி வெளியில அலை நான் அடி வாங்குறது இவன்களுக்கு தெரிஞ்சு போச்சா அதுதான் நெத்தி அடி வாங்க

மேலே இருக்கிறது நைலான் ஷீல் இது தோரல் என்ன வச்சி ஒண்ணுமே பிடிக்கலையா சரி வேணாம் இது பங்கக் கல்யாணி சும்மா அட்டகாசம் இருக்கும். இங்க வந்துមក இருக்கு இப்பதான் புரியுது வரக்கணும்

கட்டணும் நான் எல்லாம் ஜபளிகர பொம்மைக்கு புடவ கட்டி விட்டேன் அவன் மணிக்கணக்கில பாத்துக்கிட்டே இருப்பான் நான் சொல்றபடி கட்டுங்க பார்ப்போம்

மூட்டையை பாத்துக்கிறேன் அடி கூறுகிட்ட சரிக்கு அருவான நீ எடுத்துக்கொடு அசலா உள்ள போயிருக்காள் அசந்த அடிமடியில கை வச்சிருவாண்டி எடுத்துக்கிடு போடி சொல்றா சும்மா சும்மா குத்தியா சொல்லிடுற

நானும் தப்பு தெரிஞ்சுட்டேன் இப்ப வண்டி பேருமே மாட்டிக்கிட்டோம் சின்ன பொண்ணு இந்த கையெடுத்து எப்படியாவது இந்த காப்பாத்து சின்ன பொண்ணு இல்லன்னா நான் புடவை வைக்க முடியாது பொழப்பும் நடத்த முடியாது ஊருக்குள்ள சின்ன பொண்ணு என்ன காப்பாத்து சின்ன பொண்ணு காப்பாத்து Yeah,